இனிய உறவுகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் தௌஷிஃபா தாரிக். மலக்குகளின் பாக்கியமிக்க துவா கிடைக்கும் தருணங்கள். ஒன், தர்மம் செய்பவருக்கு பிரதிபலனை அளிக்க வேண்டி மலக்குமார்கள் துவா செய்கிறார்கள். நூல் புகாரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி இரண்டு. டூ, ஒழுவுடன் தொழுகையை எதிர்பார்த்து இருப்பவர்களுக்கு மன்னிப்பையும் கருணையையும் வேண்டி மலக்குகள் துவா செய்கிறார்கள். நூல் முஸ்லிம் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு. த்ரீ, தொழுகையில் முதல் வரிசையில் இருப்பவர்களுக்கு மலக்குகள் அருளை வேண்டி துவா செய்கின்றனர். நூல் நசாயி அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. ஃபோர், கண்ணெதிரே இல்லாத சகோதரருக்காக பிரார்த்திப்பவருக்கு அதை போன்றே உமக்கும் கிடைக்கும் என்று மலக்குமார்கள் துவா செய்கிறார்கள். நூல் முஸ்லிம் ஐயாயிரத்தி இருநூற்றி எண்பது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.